நாளான தாமரே கொஞ்ச நாளாக பூவிலே அவன் மிதிக்கே நக்கு எதிர்வமுமே அந்த கவலே நோக்கு பூரி எனக்கு என்ன கிட்டால் என்ன கிட்டால் என்ன வாங்கு ஒரு மித்த ஒண்ணு முத்த ஒண்ணு தாங்கி மணி மணி சரப்பாருங்க போகோ ஏனோ தாகோ தெரிஞ்சுக்கிட்டேன், நான் புரிஞ்சுக்கிட்டேன். மணி மணி சரப்பாருங்க போகோ ஏனோ தாகோ தெரிஞ்சுக்கிட்டேன், நான் புரிஞ்சுக்கிட்டேன். இன்னும் இன்னும் தள்ளி வச்ச ஏன் உடம்பு தாங்காது, உங்களை தயவி என்னை கண்ணு ரெண்டு மூடாது. உங்க மறுவேல சாயே என்ன மடி மேல ஆடணும் வெளிவேனா இதை தருவேனா வெளிவேனா இதை தருவேனா.
வேணா.
எம்மா எம்மா உள்ள நான் என்னன்னு தான் சொல்ல, எம்மா எம்மா உள்ள நான் என்னன்னு தான் சொல்ல. சொல்லே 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 நில்லுங்கோ வாங்கண்ணா நாளான தாமரே.
ஆ வாங்கோ.
நேத்து காலன சீதா மூணு மாசம் நாளே வார் குளிக்கலையா அவன் குளிக்கலையா. நேத்து காலன சீதா மூணு மாசம் நாளே வார் குளிக்கலையா அவன் குளிக்கலையா. உள்ள வரோம் இல்ல நம்ம எல்லாருமே தாங்காதி, கெட்டு போச்சுங்கன்னா உள்ள ரெண்டு தூங்காதி. உங்க விஞ்ஞான ரூபம்
வாங்கோ.
கட்டி பிடிங்கோண்ணா பிடிங்கோண்ணா கட்டி பிடிங்கோண்ணா. சொல்லே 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 நில்லுங்கோ வாங்கண்ணா.
ஆ வந்துட்டனே, வாங்க.
என்னங்க
ஆமா, நானும் உப்பு சட்டி வர எழுதி வாங்கி விட்டாயா?
எல்லாமே எழுதி வாங்கிட்டேன்.
இப்போது என்ன சொல்ல வேண்டும்?
அந்த நாய்ங்களை ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு நாள் தெத்தி விட்டேன். நம்ம சந்தோஷமா இருக்கலாம். அந்த ஏரியில ஹெலிகாப்டர் நின்னுக்குது.
ஆமா ஆமா ஆமா. ஆ
சீக்கிரமா வாங்க, பிளேன்ல போயிட்டு நம்ம இத்தாலி நாட்டுக்கு போயிட்டு அங்க தக்காளி விற்கலாம்.
ஆ ஆ தக்காளி விற்பனை செய்ய வேண்டும்.
ஆமா.
ஆமா.
எங்க தக்காளி பேசுற? எங்க போற? அட பாவி, உன்னால என் வாழ்க்கை கெட்டு போச்சுடா.
நீவா
எங்க போற? எங்க போற?
இத்தாலி நாட்டுக்கு.
இத்தாலி நாட்டுக்கு போறியா?
ஏய், நீ வாயே சேகர்.
டேய் முரளி, ஏய் வாய முறை பேசுற. காவலரே வேஷமிட்டா கல்வர்களும் வேற்றுழுவி கூடி போகிறவன்.
போகட்டுமே.
போகிறவன் போகட்டுமே.
காவலரே வேஷமிட்டா கல்வர்களும் வேற்றுடுமே, கண்மூடி போகிறவன் போகட்டுமே. சீமான்கள் போர்வையிலே சாமானிய மக்கள் ஏமாற்றம் கொண்டாட்டம் போடுறீங்க. போடும் பொய்த்திரையே கிழிந்து விடு.
நம்பாதே.
சேகர், இந்த பாவி மன்னித்து வார்த்தை சொல்லுவப்பா.
ஏய் முரளி, யாரை யார மன்னிப்பது போய் சொல்ற?
வாடி நல்லவன
உன் நெஞ்ச தொட்டு சொல்லு ஏ ராசா, என் மேல் ஆசை இல்லையா?
உன்ன ஆசை வரும் அவ மேல எனக்கு உன்ன மாதிரி ஆசை வரும்.
உன் நெஞ்ச தொட்டு சொல்லு ஏ ராசா, என் மேல் ஆசை இல்லையா? என் மேல் ஆசை இல்லையா?
உன்னை காதலிச்சு ஏமாத்தி நாடு நகரை அத்தனை எழுதி வாங்கி கொண்டு உன் கரத்துல திரு ஓட்டை கொடுத்து நாட்டை விட்டே திருத்திய செவிடியாவும் மறுபடியும் போய் கட்டி பிடிக்கிறிய நியாயமா?
ஆமா கல்யாணி, ஆமா. ஐயோ ஐயோ, ஏய் ஏய் ஏய், அவ ஒரு தாசி, அவ ஒரு செவிடியா, அவளை கொடுமை பண்ணலாம். தாலி கட்டிய மனைவி ஒரு ஆம்பளை திரும்பி வந்துக்கிறப்ப அடிக்கிறப்ப.
தாடி மம்மி வீட்டில் இல்லே, தடுப்போட யாரும் இல்லே, விளையாடுவோம் மாப்பிள்ள பிள்ளடா.
உன்னால் தானே அதெல்லாம், உன்னால் தானே.
தாடி மம்மி வீட்டில் இல்லே, தடுப்போட யாரும் இல்லே, விளையாடுவோம் மாப்பிள்ள பிள்ளடா. ஏழை இந்த மாமி நீ எங்கோட சேமி, விளையாட சொன்னா அது ரொம்ப சேமி. விளையாட்டி போலு நீ நீராட்டி போலு, எல்லே தாண்டா தாண்டா.
கல்யாணி, அவளை பார்த்த உடனே ரெண்டு துண்டா வெட்டாத வேகமா போனேன். ஏற்கனவே பானைக்கிற தோசை அந்த மூஞ்சி பார்த்தோன்னு மறந்து போகுது. என்ன பண்ணுறது?
போட முடியுமா உன்னால?
ஊ சொல்றியா மாமா, ஊ சொல்றியா மாமா?
எங்க உன்ன சொல்றதுக்கு பாத்துங்கறியா? எங்க ஊ சொல்றாங்க? எங்க சொல்றாங்க ஊ?
முன்னாடியா இந்த பசுமா கோயிலுக்கு ஆள் இருக்கும் பாரு, வாமன் செம்முனி விட்டு விசாரிச்சுக்கணும்.
எங்க யாரடிய?
அது மூஞ்சிகளை பாரா.
அந்த
அந்த பாடு போடா போடா துணி வர 8 வாரம் ஆகுது, போயிடா. என்னம்மா டேய் பிரியா இதுதான்.
ஏன் உன் ஜென்மத்துக்கு வரீங்க?
டேய் உன் நெஞ்ச தொட்டு சொல்லு ஏ ராசா, என் மேல் ஆசை இல்லையா?
ஏன் பாவி.
வந்துச்சா வந்துச்சா சொல்லு சொல்லு.
வரலாமா வரலாமா கொஞ்சம் போரு.
என்னங்க காத்து மேல, காத்து கீழே,
வரலாமா கொஞ்சம்
போடே.
காத்து கையில, காத்து வயிற்றுல, மேல காத்து
ஏய் யாரு டேய் டேய்
மேலுமா பிரியாணி அடிக்கடிக்க வரியா நீ கொஞ்சம் மேலுமா. டேய் பொட்ட என்னடா பார்த்தா
யார்?
ஏய் யாரி போட்டன அன்னைக்கு
டேய் டேய் என்ன போய் பொட்டான்றா கம்மு நிக்கிறா பாரு,
ஆரம்பத்துல தான் காத்தடிச்சிங்க, உன்ன காத்தடிக்க சொல்றா.
ஆம்பளை தெரியாது உனக்கு.
நிக்கிறா பாரு.
அந்த காத்து எனக்கு பத்தாது,
ஏ
ஏண்டியா
அந்த காத்து
எங்க இன்னுமா
குடு அப்படியே நல்லா வளைஞ்சு போகிறா பாரு.
அதுக்கு வளர்க்குங்க.
அதேதான்
ஏ நான் ஆம்பளைங்க வச்சு அடங்க மாட்டேன்.
அதானே
முதல்ல.
வெள்ளை கட்டுறது என்ன என்னங்க போகலாம் வாங்கண்ணா.
ஏய் முதல்ல இது யார் தெரியுமா? ஏய் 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 ஐயோ ஐயோ ஐயோ, என்ன அவர் மட்டும் பாய்ச்சி விடலையா? எங்க தான் போற கேட்டு.
சந்தோஷமாக்குதா இப்போ உனக்கு? அதான் நீயா இது அங்க விட்டு
ஏய் மீனா, டேய் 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 டோமரா வாடிங்க.
சந்தோஷமாக்குதா?
மேல வா.
சந்தோஷமாக்குதா?
போ.
இது அடிக்கிறாங்க கேட்டியா ஒரு வார்த்தை? என் சக்காத்திய இவ்வளோ அடி அடிச்சாங்களே கேட்டீங்களா?
ஐயோ ரொம்ப கேட்க அவளுக்கு அவன் சக்காச்சி
போ, நான் உனக்கு கூட போ மேல. நீ வாங்க, நீ யார் போ மேல போ. போ. யாரு நீ? போ வெளியே போ.
இவன் ரொம்ப நல்ல, உன்னை ஏன் அடிக்கிறேன்னு கேக்குறாங்களா? உன்னை அடிக்கதான் சொல்லி யாருன்னா ஒருத்தர் அடிக்க வேணாம்.
என்ன கேக்குறாங்களா?
கை காட்டுற?
கேக்குறாங்களா?
யாருன்னா ஒருத்தர் உன்னை அடிக்க வேணாம்னு சொல்லு.
யாரே எல்லாருக்கும் அடிப்படு அடி.
யாருன்னா ஒருத்தர் கால் மேல கால் கால் மேல
குட்டியா அதுக்கெல்லாம் நான் அசரவே மாட்டேன். வேலைக்கே ஆகாது போ. இந்த உன்ன மாதிரி இல்லை. ஐயோ அம்மா வலிக்குதேன்னு நடிக்கிறேன் கிடையாது பேட்டா. அம்மா அனைத்து பார்க்குற அம்மா அது. லட்டு மாப்பேன் லவடாவும் மாப்பேன் நானு. போ. ஹலோ இங்க வாங்க.
என்ன?
Who is ladies?
Oh my sister.
ஐயோ ஐயோ ஆவி, ஐயோ பேய், ஐயோ நாய்.
என்னடியா? யார் நானு?
அடி போடி பாவி.
நானா பாவிதான் ஆகிட்டீங்களா?
ஆமா நீ தான்.
அப்புறம் என்ன
யாரு ஆகுது உன்ன?
குட்டி நல்லா குட்டி பரவாயில்ல மாமன் அடி.
தங்கச்சி மாமா இங்க இவளை அடிக்கிறது ஒண்ணுதான், செத்து போன பாம்பு அடிக்கிறது
அண்ணா அடிக்கிறது ஒண்ணுதான், செத்து போன
டேய்
ஒண்ணுதான்.
பணத்தை அடிக்கிறது ஒண்ணுதான்.
இவன் ஆயில் யார்?
டேய் டேய் பொட்ட தெரிது இல்ல செத்து போன பாம்புன்னு.
ஏய் யாரியப்பா பொண்ணு அடி
கொட்டு குட்டன்னு வச்சுக்க.
ஏய்
தெரியா?
ஏய் என்ன
அடி இல்லையா போட்ட நடிக்க இல்லையா?
இன்னைக்கு வீரா அப்பா இப்ப இரு இரு இரு.
என்னடி? ஏய் டேய், என்ன என்ன
அப்படியே போய் சேத்தல.
ஐயோ
அடிக்க தெரியல அவளுக்கு
என்ன
இரு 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 இரு.
போட்டது நீ தான் தெரியும்.
இப்ப அப்படி அப்படி போங்க.
கும்பல் சேர்ந்துட்டோம்.
இன்னைக்கு தான் போட்டியா தெரியுதா?
அப்படி அப்படி இல்லைங்க, அப்படி இல்லைங்க.
ஏய், உன் பேச்சு நாங்க இருக்கணும்.
ஏய்
ஏய்
ஏங்க பேச விடக்கூடாது அவளை,
நீ அப்படியா தாள் பேசுற?
ஏய்,
பேச விடாத.
நில்லு நில்லு நில்லு. ஏய் நில்லுங்க நில்லுங்க அப்படியே நில்லு நில்லு.
என்னடி? சரி, என்ன சொல்லு சொல்லு.
இப்படி இது யாரு?
யாரு? என் மனைவிடி.
அது யாரு?
அது என் தங்கச்சி.
நான் தம்பி நில்லு
என்ன?
நில்லு. என்னடா பாருங்க, அந்த பசங்க இருக்கு பாரு, வாமுனி செம்முனி
ஏன் என்ன?
ஐயோ,
ஜடாமுனி. டே இதுக்கு மூஞ்சிங்களை பாரு.
யாரு?
டே டே பொட்டை
இதுவா இது பேப்பர் முடியுது.
ஏ மங்கிய, நீ ஒரு குரங்குடி முதல்ல.
டே மங்கிக்கு பள்ளிங்கள பொட்டை பையனா நீ.
ஏய் முதல்ல
ஏய் ஐயோ
பேசாத.
அம்மா, அட பாவி, ஆசை காட்டி மோசமான பாவி.
மோசமானதே நீதாடி. ஒழுங்கா இருந்திருந்தாக்கா இந்த நாட்டிலே வாழ்ந்துருக்கலாம்.
அடப்பா டேய், இன்னைக்கு இப்போ பேசுறடா, அன்னைக்கு பேசுறேன்டா.
யாரு?
கட்டின பாண்டி வந்துட்டான்னு சொல்லி தைரியமா பேசுறேன்.
ஆடு
கூட வந்து தங்கச்சி பேசுறேன். டேய் அது டேய், நீ ஒரு தப்பான்ட்ட குட்டி.
என் தங்கச்சி, என் முண்டாட்டி. இதாண்டி சொந்த. ஏன் என்ன?
நீ ஏன் என்கிட்ட விட வந்து உன் தங்கச்சி அழகா உனக்கு தங்கச்சி.
ஏன்? ஏய் மூடி மூடி.
அட பாவி, ஆசை கண்ட முதல்ல பாவிங்களே. டேய்
என்ன?
அவன் பழைய கூப்பிடுறாங்க பாடுறா.
யாரு?
ஏமண்டா வர இருங்க, போகாதீங்க இருங்க.
ஆமா சா. ஏய், உயிர் போற நேரத்தை தான் அந்த உயிர் போயும் தெரியும்.
அப்படியா?
ஆமா ஆமா.
ஐயோ வந்துட்டேன். என்னங்க லாஸ்ட் ஒரு ஆசைங்க.
ஒரே ஒரு ஆசையா?
ஆமா,
சாகும்போது அந்த ஆசை நிறைவேற்ற என்னுடைய கடமை. என்ன ஆசை உனக்கு?
ஒன்னும் இல்லைங்க. நேரா போய் பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டு 5 லிட்டர் பால் வாங்கி 2 லிட்டர் காய் சுண்ட காய் வச்சிருங்க.
ஆமா, 5 லிட்டரா சுண்டைக்காய வச்சிடணும்.
செவ்வாய் இருக்குது பாருங்க புது பஸ் ஸ்டாண்டு வச்சு வச்சா அது ஒரு 2 பழம் வாங்கி கொடுத்துருங்க.
ஆமா.
சாப்பிட்டு போறேங்க. அதே போதும், சாப்பிட்டு ஐயோ வேணாம் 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 வேணாம், என் உயிர் போதுங்க.
பழம்னா அவ்வளோ ஆசையா உனக்கு? எங்க ஓனர்கிட்ட சொல்லி ஏற்பாடு பண்றேன். ஏ ஐயோ போயிட்டு ஐயோ ஐயோ சரி போ.
ஐயோ அம்மா.
தங்கச்சி, உன்னுடைய ஆசைப்படி உன்னுடைய எண்ணப்படி மாமாவை திருமணம் செய்து கொள்ளுமா?
அண்ணா ஆகட்டும்.
இதுதான் தெய்வீக திருமணம்,
இதுதான்.
வாழ்க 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 வாழ்க.
தெய்வீக திருமணம். ஓ
எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை கேசிகை.
கூட்டம் எங்கள் கூட்டம் தான் ஆனந்த பூந்தோட்டம்.
அன்பினாலையும் லா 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 லா.
வேறு அன்புமிக்க பெற்றோர்களே, தாய்மார்களே.